வணக்கம் நேயர்களே, peacock சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அதிசார பெயர்ச்சி மேலே எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நம்ம பொதுவாக பெயர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அடிக்கடி இதை வேறு சொல்லிக்கிறோம். தற்பெருமையெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள கிரகநிலைகள் என்ன செய்ய போகுது, ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? எல்லோரும் கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ சமீப காலமாக நாய் வந்து குழந்தைகளை கடிச்சுது, அதுக்கப்புறம் நாய் ஒருத்தரை துரத்தி துரத்தி கடிச்சுது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படி திடீர்னு நடக்கணும்? அப்போ இவ்வளோ நாளாக நாய் வந்து யாரையும் அவ்வளோவா கடிக்கலை. இப்போ சாதாரணமாக ரோட்டில் டெய்லி வாக்கிங் போகிறவங்க கூட நிறைய பேர் கையில் குச்சி எடுத்துக்கிறாங்க, நாயை துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்கங்கே கார் பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சும்பாங்க, நிறைய நடந்துச்சு. கார் எரிஞ்சிச்சு, டூ வீலர் எரிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அது. அப்போ அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த கிரகநிலைகள் அதை அதை ஏற்படுத்திக்கிட்டே வருது. அதுக்கான சரியான விளக்கத்தை கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆனாலும் சொல்ல விரும்பலை. என்ன ரீசன்னா, அதை எடுத்து உடனே மிகைப்படுத்தி சொல்லப்படுது. உடனே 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 வேறு மாதிரி சொல்லி நம்ம சொல்கிறது ஒரு 1000 பேர் பார்த்தா அதை 1,00,000 பேர் பார்க்கும்போது என்ன ஆகுது, அவங்க சொல்கிறத தான் நம்ம சொல்கிற மாதிரி ஆகிடுதுங்க. சரியான விளக்கம் இருக்குது. சரி, இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பற்றி சமீப காலத்தில் நீ வரக்கூடிய நிகழ்ச்சி, மாடு நிறைய முட்டும், மற்ற விலங்குகளால் பாதிப்பு, எலியால் வரக்கூடிய லெப்டோபைரசிஸ்ங்கிற ஜுரம் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொசுவால் வரக்கூடிய டெங்குங்கிற காய்ச்சல் வரும். இப்போ தான் இந்த டெங்கு இதெல்லாம் பேர்லாம் நிறையா கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. பட் இந்த மாதிரி பூச்சிகளால் வரக்கூடிய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி மாடு இந்த மாதிரி விஷயங்கள், புலி அடிச்சுது, சிங்கம் அடிச்சுது, இந்த மாதிரி விஷயங்களும் ஒரு சில இடத்துல நடக்கும். யானையால் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நடக்கும். இது ஏதோ உளறுதல் இல்லை, நீங்கள் கவனித்து பார்த்துட்டே வாங்க. இன்னும் ஒரு 7-8 மாதத்துக்கு இந்த நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நடக்கணும் கணிதப்படி பார்த்தால். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு சேனலில் சொன்னேன், 2-3 வாட்டி சொல்லியாச்சு. என்னென்னா, திடீர்னு கூட்டணி மாற்றங்கள், அப்புறம் யாருக்காவது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் அதே கட்சியில் ஓரங்கட்டப்படுவார்கள், முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கட்சிகள் ஓரங்கட்டப்படும். அதுக்கப்புறம் யார் இவங்கெல்லாம் என்னத்தை வரப்போகிறாங்கன்னு நினச்சவங்க பெரிய லெவலில் பேசப்படுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தை மாதத்துக்கு அப்புறம், ஜனவரிக்கு அப்புறம் நிறையாவே தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நடிகர்கள் வந்து சினிமா துறையில் மரணம் இருக்கும்னு சொன்னேன், அதுவும் நடந்தது. இன்னும் ஒன்று இருக்குது, 1 2 இன்னும் இருக்குது. அதுவும் நான் சொன்னது பிரபலியமாக எதிர்பாராமல் திடீர்னு ரொம்ப வயசானவங்க, முடியாமல் இருக்கிறவங்களெல்லாம் நான் சொல்லலை, திடீர்னு மரணம் இருக்கும் அப்படின்னா அதுவும் நடந்தது. அதே போல் திரும்பவும் இன்னும் இருக்குது. ஓரிரு மரணங்கள் கண்டிப்பாக துர்மரணங்கள் மாதிரியே கூட நிகழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மாதிரி பெருந்தலைவர்களோட இழப்பு இந்தியாவுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. வெளிநாட்டில் வந்து மதம் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் பஞ்சாங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்குங்க. பழைய நூல்களில் இருக்குது, பஞ்சாங்கத்தில் இருக்குது, என்னென்ன நடக்கும்னு இருக்குது. வீரபிரம்மே நிறையா விஷயம் எழுதி வச்சிருந்தாலாம் நடந்திருக்கு.
நிறைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதைத்தான் சொல்கிறோமே தவிர புதுசு புதுசாக நம்ம கண்டுபிடிச்சு நான் தான் பெரிய புத்திசாலி திறமைசாலிலாம் நம்ம பதிவே பண்ணலை. அதை நல்லா வச்சுக்க, இருக்கிறது தான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த நியூமராலஜி கூட நான் கண்டுபிடிச்சேன் இல்லை, உள்ளே இருக்குது, அதை நம்ம கோர்த்துருக்கோம், அவ்வளோதான். நிறைய விஷயம் உள்ளுக்குள்ளே இருக்குது. மந்திர சாஸ்திரத்துக்குள்ளே அவ்வளோ விஷயம் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் எல்லா மதத்துக்குள்ளும் இருக்குது. வெளியில் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கு. எந்த மதமும் எதுக்கும் சளைத்ததில்லை. அதிலே சொல்லப்பட்ட விஷயங்களை இப்பயும் சொல்கிறேன். இன்னொரு மதத்தில் இதை பற்றி ஃபுல்லாக சொல்லப்பட்டிருக்கு. நான் குறிப்பிட்டதையும் சொல்ல விரும்பலை. அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய தலைவர்கள் இருப்போம். வெளிநாடுகளில் வந்து நிறைய பேரை நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்கள திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வந்து இங்கே வந்து கொஞ்சம் தடுமாறுறதுக்கும் அங்கேயே அவங்க தடுமாறுறதுக்கும் போராடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வரக்கூடிய காலத்தில் இந்த 2026 அதுவும் ஆரம்பத்திலே ஜான்வரி இப்போவே நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம குரு அதிசாரம்னு ஆரம்பித்தோம், அதை வச்சு நம்ம பலன் சொல்ல, பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம். தங்கம் ஏறிக்கிட்டே போயிருக்கு, இன்னும் கொஞ்சம் ஏறிட்டு திருப்பி இறங்க ஆரம்பிக்கும். அதிர்ச்சியாக கூட இருக்கலாம் அவங்களுக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன நியூ இயரில் தங்கம் ஏறும்னு, அது நடந்தது. எதிர்பார்க்காத ஏற்றம் இருக்குன்னு பதிவிட்டோம். நிறைய பேர் இப்போ தொடர்ந்து ஃபோன் பண்ணி பண்ணி தங்கம் இறங்குமான்னு கேட்குறாங்க. திரும்ப இறங்குங்க. ஏன்னா கேப் விட்டு கேப் விட்டு போனது எப்போவுமே திரும்ப அந்த இடத்துக்கு ஓரளவுக்கு வராது. அதுக்காக ரொம்ப ரொம்ப கீழே போயிடுன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக இறங்கும், கண்டிப்பாக இறங்கும். அதேமாதிரி இனிமேல் ஸ்டெடியாகவே இருக்காது எந்த ரேட்டுமே. ஷேர் மார்க்கெட்லேயே ரேட்டு ஸ்டெடியாக இருக்காது, தங்க விலையும் ஸ்டெடியாக இருக்காது. வெள்ளியும் வந்து இதுவரை நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உயர்வுக்கு போயிட்டு ஒரு இடத்துல திரும்ப அதுவுமே இறங்கும் கண்டிப்பாக. திருப்பி வார் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்து பயமுறுத்திக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வெளிநாட்டிலேருந்து ஆரம்பித்தோம்ல, அங்கேயும் மத கலவரங்களும் மத சண்டைகளும் உருவாகி ஒரு நாடு ஒரு நாடு தாக்க தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. முக்கியமாக இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரழிவுகள் நிறைய இருக்கும். பார்த்திங்கன்னா முக்கியமாக தமிழ்நாடு நிறைய, இதுவரையிலும் தமிழ்நாடு எந்த பாதிப்புலையும் சிக்காது. தமிழ்நாட்டில் நிறைய ஒரு பாதிப்புகள் நீ தொடர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இனிமேல் இவ்வளோ தான் அரசியல் ரீதியாக, இனிமேல் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னவங்க அப்படியே வெடித்து சிதறி எழுந்து வெளியில் வருவார்கள். அவங்களுடைய பெயர் வந்து பெரிய பேராகும். இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னு நினச்சவங்க மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரி அவங்களோட பேச்சும் வெளிப்பாடும் பிரமாதமாக இருக்கும். புரிந்து கொள்ளவர்கள் புரிந்து கொள்ளலாம் தாராளமாக. இதுதான் நடக்க போகுது. துர்மரணங்கள் நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திரும்ப ஒரு மிகப்பெரிய வழக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புகழ்பெற்றவர்கள் அந்த வழக்குகளில் சிக்கி அவங்களோட பேரே டெய்லி போயிட்டுருக்கும். அந்த மாதிரி முன்னாடியெல்லாம் நடந்ததில்லை, பெரிய நிறுவனங்களோட ஒரு வழக்கு நடந்தது. அந்த நிறுவனங்கள் பேரையும் சொல்ல விரும்பலை. நடந்து அதனால வந்து ஒரு சில பத்திரிகைகள் எக்கச்சக்கமாக விற்றுது பயங்கரமாக. அப்போ வந்து யூடியூப்லாம் அவ்வளோ இல்லை. அதுபோல் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அதை பற்றி தான் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வழக்குகள்லாம் வரும். இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நிறையா நடக்கும். அப்பப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம படிக்கும்போது எடுத்து சொல்லுவோம். நம்ம எடுத்து தான் சொல்கிறோம், நம்ம கண்டுபிடிச்செல்லாம் சொல்லலை. இரையாற்றல் வந்து நிறையா கொடுக்கறது தான் சொல்கிறோம். அதனால் கடவுள் என் கூடவே இருக்காருலாம் நான் சொல்கிறதுக்கு வரல. அந்த மாதிரி விஷயங்களை பதிவிடுறோம். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.